எழும்போதும் வேலும் மயிலும் என்பேன் எழுந்தே மகிழ்ந்து தொழும்போதும் வேலும் மயிலும் என்பேன் முருகா உனைத் தொழுதே உருகி உருகி அழும்போதும் வேலும் மயிலும் என்பேன் அடியேன் உடலம் விழும்போதும் வேலும் மயிலும் என்பேன் செந்தில் வேலவனே திருச்செந்தூர் முருகனே ஜெய செந்தில் நாதனே ஜெயந்திநாத சுவாமியே. ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும். பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பெருநெறி பிடித்தொழுக வேண்டும். மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். மறுவு பெண்ணாசையை மறக்க வேண்டும். முனை மறவாதிருக்க வேண்டும். மதி வேண்டும். நின் கருணை நிதி வேண்டும். நோயற்ற வாழ்வில் யான் வாழ வேண்டும். தருமமிகு சென்னையிற் கந்த கோட்டத்துள் வளர்த்தலம் ஓங்கு கந்தவேளே தன்முகத்துய்யமணி உன்முகச் சைவமணி எந்தன் ஷண்முக தெய்வமணியே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி வடிவுடை நாயகி சமேத ஸ்ரீ திருவொற்றியூர் தியாகராஜ சுவாமினே நமஹ. ஸ்ரீ வள்ளலார் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத் குமரகுருதாச குருப்யோ நமோ நம. ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம் சரணம். வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. மெய்யன்பர்களே, தாய்மார்களே, ஞானமே வடிவாக விளங்கக்கூடிய ஆதி வயலூர் முருகப்பெருமானின் வற்றாத தனிப்பெரும் கருணையினாலும் அடியனுடைய மானசீக குருவாக விளங்கக்கூடிய பூஜ்ய ஸ்ரீ திருமண கிருபானந்த வாரியார் சுவாமியுடைய திருவடிகளை வணங்கி, எல்லாம் வல்ல பாம்பன் சுவாமியுடைய திருவடிகளை வணங்கி, வள்ளல் பெருமானுடைய திருவடிகளை வணங்கி, வந்திருக்கின்ற அடியார் பெருமக்களுடைய திருவடிகளெல்லாம் வணங்கி, அற்புதமான இந்த கிருத்திகை நன்னாலே குமாரஸ்தவத்திலே ஓம் மஞ்சுள பதயே நமோ நம. மஞ்சுளம் அப்படின்ற பதத்துக்கு என்ன அர்த்தம்னா அழகு. பெண்களுக்கு மஞ்சுளான்னு பேர் வைப்பானா அழகானவன் அர்த்தம். ஆனால் அந்த பொண்ணு அழகு இல்லைன்னா ஏன் மஞ்சுளா பேர் வச்சு கேட்க முடியும் இல்லையா? கையில் விழின்னு போட்டுப்பா, அது கண்ணு வேற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி வச்சிருவாங்க. இங்கே சொல்றார் மஞ்சுளம் என்று சொன்னால் அழகு. சிவபெருமானுக்கு மஞ்சுநாதன் பேர். கர்நாடகாவில் இருக்கிற மஞ்சுநாதேஸ்வரர் போயிருப்பீங்க, நீங்களாம் நிறைய போயிருப்பீங்க, சிவனடியார் இல்லையா?
அந்த நஞ்சன்கூடு ஸ்தலத்தில் சுவாமிக்கு மஞ்சுநாத ஈஸ்வரன் பேர். இந்த மஞ்சு என்றது சம்ஸ்கிருத சொல், வடமொழி. அதுல இருந்தா தமிழில் மஞ்சு. அதனால் சில பேர் மஞ்சினின்னு பேர் வச்சுருப்போம். ஒரு சுவாமி குலதெய்வம். இந்த மஞ்சினின்றது ரொம்ப இது படிக்கும்போது தான் எனக்கே இந்த விஷயம் தெரிஞ்சுது. இந்த மஞ்சினின்ற ஒரு தெய்வம் இருக்குது, அவங்களுக்கு அது குலதெய்வமாக இருக்குது. ஆனால் வீட்டில் ஏன் மஞ்சினி பேர் வச்சுருக்கேன்னா எங்கள் குலதெய்வத்து பேர் மஞ்சினி. எல்லாம் இங்கேருந்து அந்த எப்படி போய் மாறுது பாரு. இப்போ முருகனுக்கு சாதாரணலே முருகன் என்று சொன்னாலே அழகுதான். என்றைக்கும் இளமையாக இருக்கக்கூடியவன். வடமொழியிலே கௌமாரம் என்று சொல்வார். அந்த கௌமாரம் என்ற பதத்திலிருந்தான் குமராய நமஹா என்ற பதம் வந்தது முருகப்பெருமான். அதான் காணாபத்தியம் கணபதி வழிபாடு. கௌமாரம் என்று சொன்னால் முருகப்பெருமானுடைய வழிபாடு. அந்த கௌமாரத்தில் முருகப்பெருமானே தலைவனாக விற்றிருந்து அருள் செய்கிறது. ஆறு சமயத்தில் இருக்குது. காணாபத்தியம், கௌமாரம், சௌரம், சாக்தம், சைவம், வைஷ்ணவம். இந்த ஆறுக்குள்ள நீங்கள் எதை பிடிச்சாலும் எந்த சாமியனா பிடிச்சிக்கோ, கடைசியில் எல்லாம் முருகப்பெருமானைத்தான் போய் அடைகிறது. ஆதிசங்கர் பகவத்பாதா சொல்றார். அதுதான் அவருக்கு ஷண்மகஸ்தாபக ஆச்சாரி. அரிசமய வழிபாடு நமக்கு சொல்லி கொடுத்தவர் ஆதிசங்கரர். நீ எதை வேணா பிடிச்சிக்கோ, இருக்கிறது ஒன்று தான். இந்த ஆற்றுல எதை வேணா பிடிச்சிக்கோ, எல்லாம் முருகப்பெருமானுடைய திருவடியிலே போச்சு. முருகப்பெருமான் அழகு, கையில் இருக்கின்ற வேல் அழகு, மயில் அதை விட அழகு. அதனால் சொல்றார் பாம்பன் சுவாமிகள், மஞ்சுள பத்தையே என்றால் அவன் அழகு பெட்டகமாக திகழ்கிறான். மாமாவும் குழந்தையில அழகு இல்லையா? கிருஷ்ண பரமாத்மா குழந்தையில என்ன அழகு? கோகுலாஷ்டமி வந்தால் எவ்வளோ கொண்டாடுறோம் நம்ம. கிருஷ்ணனுக்கு படைக்கிற மூலம் நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு படைக்க வேண்டியது சீடை, முறுக்கு, தட்டை, அதிரசம், அது இது பலவிதமான பலகாரங்கள் இல்லையா? சுவாமிக்கு எல்லாம் அப்போ கிருஷ்ண பரமாத்மா எப்படி அனுபவிச்சிருக்கார், குழந்தை மாதிரி இருந்து ரசானுபூதியாக இருக்கார். இன்னொன்று மஞ்சு என்று சொன்னால் மேகம்னு ஒரு அர்த்தம். ராமரை சொல்லும்போது கம்பன் சொல்றான், மஞ்சன திரண்ட கோலமேனியே. ஏன் அப்படி சொன்னா மஞ்சுனா, உயரமா இருக்கும்போது மஞ்சு மேகம், அதுவே கீழே குழிந்து வந்தால் மழை. அது அவ்வளோ விஷயத்தை சொல்றார். உயரமா மேலே இருக்கும்போது அப்படியே அந்த கிளு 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 வரும்போது, அந்த கீழே வரும்போது பூமிக்கு அதுவே மழையா மாறுகிறது. அப்ப சொல்றார் பாம்பன் சுவாமிகள், அதுபோல கருணை மேகமாக முருகன் இருந்து அருள் செய்கிறான், அதனாலே மஞ்சுள பதையே நமோ நம.
அப்போ எப்படி மழை எதை எதிர்பார்த்தா கொடுக்குது நம்மக்கிட்ட இல்லையா? இப்போ மழை வந்தால் நல்லா தான் இருக்கும். இப்போ வந்தால் நல்லா இருக்கும், அந்த அக்னி நட்சத்திரம் வந்தால் நல்லா இருக்கும். நம்ம நீங்களாம் படிங்க மழையை வேட்டை. நான் டெய்லியும் படிக்கிறேன், ஏதாவது ஒரு பதியம் படிக்கிறேன். பார்த்தான்னு பார்த்தா வரமாட்டேன். ஒன்றும் நம்ம பக்தி போகல போல இல்லையா? படித்தா தான் வரும். யாரோ ஒருத்தருக்கு நல்லார் ஒருவர் உளரே இல்லை அவர் பொருட்டு எல்லோருக்கும் போய். நம்ம உங்கள் இத்தனை பேரில் யாராவது ஒருத்தர் உருக்கமாக படித்தா முடிஞ்சு போச்சு, மழை வந்து. இப்போ நம்ம சபைக்கு நாம் thanks சொல்லணும், யாரோ ஒருத்தர் படிச்சிருக்காங்க அப்படின்னு. நாளைக்கு வந்துச்சுன்னா நான் நினச்சிப்பேன் யாரோ ஒருத்தர் படிச்சிருக்காங்க. அப்போ உயரமாயிருந்தால் மேகம் என்று பொருள்படும். அதுவே பயிர் தழைக்க இறங்கி வந்தால் அதுவே மஞ்சு எனப்படும். அதுபோல முருகப்பெருமான் அடியவர்களின் கருணை மேகமாக இருந்து அருள் செய்கிறான் என்பதை காட்ட வந்த பாம்பன் சுவாமிகள் ஓம் மஞ்சுளபதையே நமோ நமஹ முடியல இருக்குது. அப்ப அவருடைய அழகு, அந்த திருவடி எப்படி இருக்குதா, செந்தாமரை போன்று அழகாக இருக்கிறது. அதனால்தான் திருப்புகழை சொல்றார், சீதள வாரிச பாதா நமோ நம, சீதள வாரிச பாதா நமோ நம. சீதளம்ன்றா குளிர்ச்சி. சீதளாம்பாள், மாரியம்மனுக்கு பேர் சம்ஸ்கிருதத்தில் சீதளாம்பாள், தெரிஞ்சுக்கோங்க. மாரியம்மனுக்கு பேர் தமிழில் சே இங்கே வடமொழியில் சீதளாம்பாள், தமிழில் மாரியம். மாறினா மழைன்னு ஒரு அர்த்தம். அதுதான் பாரதி சொன்னான், உலகத்து நாயகியே எங்கள் முத்து மாரியம்மா உன் பாதம் சரண் புகுந்தோம் எங்கள் முத்துமார். மாறி என்று சொன்னால் மழை. அப்ப முருகப்பெருமானுடைய அந்த அழகிய பேர்பட்டது சொல்ற. அந்த அழகை பார்த்து பிரம்மாவே அசந்து போயிட்டார். இது மாதிரி ஒரு அழகா அந்த அலங்காரத்தில் வர்ணிக்கிறார். மாலோன் மருகனை மாலோன் மருகனை மன்றாடி மைந்தனை வானவர்க்கு மேலான தேவனை மெய்ஞான தேவத்தை மேதினியில் சேலார் வயல் பொழில் செங்கோடனைச் சென்று கண்டு தொழ நாலாயிரம் கண் படைத்திலனே அந்த நான்முகனே நான்முகனே. சேலார் வயல் பொழில் செங்கோடனைச் சென்று கண்டு தொழ.
செந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்கு வள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார்மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு வாழ்வில் ஒரு நாளும் தாழ்வில்லையே. முருகப்பெருமானுடைய அந்த அழகு. நாலாயிரம் கண் படைத்திலனே அந்த நான்முகன். நாலாயிரம் கண்ணு கூட பத்தாதான் நான்முகன் அப்படியே அலங்காரத்துல வர்ணிக்கிறார். எப்படி இருக்கிறான்? அழகிய பட்டாடை இருக்கிறார், நல்ல தங்கத்தினால் அரைஞான் கயிறு அணிந்திருக்கிறார், அழகாக கச்சை அணிந்திருக்கிறார், ஈரக்கழல் பொருந்திய திருவடிகள், பொற்கிண்கிணியும் அழகான பாதச்சிலம்பும் முருகப்பெருமானை காண கண்கோடி. இங்க நாலாயிரம் கண் சொல்ற. நாலாயிரம் கண் படைத்திலனே அந்த நான்முகனே. மன்மதனை விட அழகானவன் முருகப்பெருமான். தெரிஞ்சுக்கணும், மன்மதனை விட அழகானவன். அது சொல்றார், திருமாலின் மகனான அனங்களை விட முருகப்பெருமான் மிகவும் அழகானவன். அதனால தான் கௌமாரம் என்று சொன்னார் வடமொழி. நம்ம தமிழ்ல வச்சிருக்கிறாங்க பேர் முரசொலி மாறன். இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் சிந்திக்கணும். மாறன்னாலே அழகு, அந்த மாறனோட அழகானவன் முருகப்பெருமான். அதான் அணங்கவேல். அணங்கன் வேல் என்று என்ன சொன்னு சொன்னால் மன்மதனை குறிக்கின்ற வேல். செவ்வேல் என்று சொன்னால் முருகப்பெருமான் வேல், செவ்வேல் பெருமான். அணங்கவேல் என்று சொன்னால் மன்மதன். அவர் ரொம்ப அழகு, அவனுடைய அழகை விட மேலான அழகு முருகப்பெருமான். அதனால்தான் வடமொழியிலே கௌமாரம், அதைத்தான் தமிழிலே மாறன் என்று சொன்னார். இப்ப கந்த புராணம் எப்படி வர்ணிக்குது பாருங்க. முழுமதி என்ன ஆறு முகங்களும் முன்னான்கும் விழிகளின் அருளும் வேலும் வேறுட படையின் சீரும் அழகிய கரம் ஈராறும் அணிம அழகானவன் முருகப்பெருமான். கந்த புராணம் வர்ணிக்குது. முழுமதி என்னாறு முகங்களும் முன்னான்காகும் விழிகளின் அருளும் மேலும் வேறுள படையின் சீரும் அழகிய கரம் ஈராறும் அணிமணித் தண்டையார்க்கும் செழுமலர் அடியும் கண்டான் அவன் தவம் செப்பற்றாற்றோ செப்பற்பாற்றோ அப்படின்னு சொல்றார் கச்சியப்பர்.
எப்படி இருக்கார் அப்படின்னா, ஆறு தாமரை மலர்களே சுவாமி அழகாக வாசம் செய்யும். நீங்கள் பாட்டெலாம் கேட்டிருப்பீங்க, சீர்காழி பாடுவார். தாமரை மலர்கள் ஆறு, அதில் தவழ்ந்தன குழந்தைகள் ஆறு, அன்னை ஆவல் கொண்டே தழுவிய போது பிள்ளைக்கு முகங்கள் ஆறு. இதைத்தான் இங்கே சொல்கிறேன். இல்லை இங்கே என்ன எடுத்து எழுதியிருக்காங்க, நீங்கள் படித்த உடனே ஞாபகம் வரும் நமக்கு. அப்போ ஆறு முகங்கள் வாசம் செய்யும் தெய்வீக தாமரை அதிலே மலர்கிறார். முகம் எப்படின்னா முழு நிலவும் போன்று அழகொளி வீசுகின்றன. பூர்ண சந்திரோதயம். அந்த பூர்ண சந்திரோதயம் எப்படி வந்தால் நமக்கெல்லாம் குளிர்ச்சி. நமக்கு பகல்லே சூரியன் வெளிச்சம், இரவிலே சந்திரன் குளிர்ச்சி, ரெண்டு பேரையும் நம்ம வணங்கணும். சந்திரனை பார்த்தாலும் வணங்கணும், யாரும் வணங்குறதே இல்லை. ஏதோ ஒரு நாளைக்கு சித்தா பௌர்ணமிக்கு மொட்டை மாடியில் போய் சமையல்லாம் போய் சாப்பிட்டு அப்படி போகிறோம். இந்த காலத்தில் எல்லாம் கிராமத்தில் அழகாக பண்ணுவாங்க. இப்போ இங்கே எப்படி எல்லாம் மொட்டை மாடிக்கு தான் போகணும், இல்லைன்னா பீச்சுக்கு போகணும். ஏன்னா சந்திரன் தான், சந்திரன் சூரியன் சந்திரன்னா ரொம்ப கஷ்டம். சூரியன் சந்திரன் மழை மூணு வேணும் உலகத்துக்கு. இளங்கோவடிகள் சொல்கிறார் இதை. ஞாயிறு போற்றதும் ஞாயிறு போற்றதும் திங்கள் போற்றதும் திங்கள் போற்றதும் மாமழை போற்றதும், இது மூணுமே இயற்கையின் கொடைகள். இப்போ நாம் இந்த சுவாமியெல்லாம் பார்க்குறோமோ இல்லை, இது மூணையும் கண்ணால் பார்க்குறோம் இல்லையா? சூரியனை பார்க்குறோம், சந்திரனை பார்க்குறோம், மழையை பார்க்குறோம். நம்ம கண்கள்னாலே மூன்று இயற்கை கொடைகள் நமக்கு இறைவன் அளித்திருக்கிறான். சந்திரன் தான் ரொம்ப முக்கியமானவன். மூலிகைலாம் வளர்த்துக்கு சந்திரன் முக்கியம். நல்ல பயிர்கள்லாம் வளர்த்துக்கு சந்திரன் முக்கியம். அந்த பனிக்காலத்தில் போய் நெல் வயலில் போய் பார்த்தீங்கன்னா மேலே அப்படியே முத்து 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 முத்தா இருக்கும். அருகம்புல்ல பார்த்தா அப்படியே இருக்கும், பார்க்கறதுக்கு ஒரு ரம்மியமாக இருக்கும். அது மாதிரி முழுநிலவு போன்று அழகொழி வீசுகின்ற முகத்தை உடையவன். தோள்கள் எப்படி இருக்கிறதா? நல்ல மலை போன்ற பன்னிரு தோர்களும். அதனால்தான் ஆறிரு தடந்தோள் வாழ்க ஆறு முகம் வாழ். வைஷ்ணவம் என்ன சொல்லுது? ராமனை தோள் கண்டார் தோளே கண்டார். ஆஜானுபாவ். ஜானுனா என்ன? தோள்கள். அதனால தான் ஜானுவாசம் தெரிஞ்சுக்கிங்க. மாப்பிள்ளை எழுப்பு எப்படி அழைக்கிறாங்கன்னா, அந்த மாப்பிள்ளை வரும்போது இவர் நல்லவரா கெட்டவரான்னு அதில் பார்த்து கடைசியில் கல்யாணத்தை நிறுத்திடுவாங்க சில இடத்துல. மாப்பிள்ளை எப்படி அதுதான் மாப்பிள்ளை ஊரில் விடுறது. இது எல்லாமே மாறி போச்சு. எல்லாம் ரிசப்ஷன்லேயே முடிச்சுடுறாங்க எல்லாம். அதில் தான் ராமன் சொல்லும்போது சொல்கிறாங்க, ஆஜானுபாகு சுசிராகா சுழலாட்ட சுவிக்ரமா. ஜானு என்று சொன்னால் தோள், நல்ல அகன்ற தோள்.
அதனால தான் முருகப்பெருமான மல்யுத்தம் போட்டிருக்கார். பின்னால் வரும் மல்லபதையே நமோ நம்ம கால இதை பற்றி வர்ணிப்பார். அவருடைய தோள்கள் எப்படியோ பற்ற தோள், பன்னிரு தோள்கள். அதில் என்னென்ன மலரை சாத்திருக்கார் பாருங்கண்ணா. கடப்ப மலர், உருவ மலர் எல்லாம் அப்படி முருகப்பெருமானுக்கு பிடித்த மலர் கடப்ப மலர். கடப்ப மலர் நீங்கள் பூஜை பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் நினைச்சதெல்லாம் கிடைக்கும். ஆனால் கடப்ப மலர் எங்கேயோ கிடைக்குன்னு தெரியல. நானும் தேடி தேடி பார்க்குறேன், கடப்ப மலரே காணும். எங்கே இருக்குன்னு எப்படி இருக்குன்னு கூட தெரியல. நெட்டில் பார்த்தா தெரிஞ்சுக்க வேண்டும். திருவான்மூரில் எந்த இடத்துல இருக்க? அடுத்தர போனால் பார்க்க. அப்போ அழகிய பன்னெண்டு திருக்கரங்கள். இந்த பன்னெண்டு திருக்கரங்களால என்ன கொடுக்குறாராம்? கொடை, காதல், மனமும் அபயம், போரும் வீரமும் காட்டும் இயல்புடையன. அப்ப மார்பிலும் இடையிலும் தொடையிலும் இவையெல்லாம் பொருந்தி அழகு செய்கின்றன. அதனால முருகப்பெருமானுடைய வடிவம் இருக்கிறதே, அந்த அதை தரிசனம் செய்தால் நமக்கு என்ன கிடைக்கும்னா, நமக்கு ரெண்டு விஷயமான விஷயம் கிடைக்கும். ஒன்று இளமை கிடைக்கும், ஒன்று வளமை கிடைக்கும். இந்த இளமை அனுபவத்துக்கு வளமை வேணும் இல்லையா? காசு வேணும் இல்லை, அது நல்லபடியாக அனுபவிக்கணும் இல்லை. இப்போ சுவாமி சொல்கிறாரா, வடிவும் இளமையும் வளமையும் அழகிய பெருமாள் அப்படின்னு அதை சொல்றார். வடிவும் இளமையும் வளமையும் அழகிய பெருமாளே. அதனால தான் இந்த முருகப்பெருமானுடைய இந்த தரிசனம், அதனுடைய அழகு தரிசனம் நமக்கு கிட்டினால் நாமும் ரொம்ப வாழ்க்கையை அழகாக நடத்தலாம். நம்மளை அழகு பண்ணிக்கிறது பெரிய விஷயம் இல்லை. வாழ்க்கையை அழகாக மனசே முதல்ல அழகாக போயிடும். மனசில் அழகு வந்துருச்சுன்னா முகத்தில் அழகு வந்துடும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அகம் இந்த உள்ள அழகாக இருக்கணும். நம்ம இந்த பேஸ் பவுடர் போக்குறது, நீங்கள் அந்த பேரன் லோலி போடுறது, அது ரெண்டாவது விஷயம். அதெல்லாம் கொஞ்ச நேரம் தான். நீங்கள் ஃபங்க்ஷன் முடிச்சு வரதுக்குள்ளே வேர்த்தையில் எல்லாம் போயிடும். ஆனால் உண்மையான அழகு எப்படி, அதெல்லாம் புற அழகு. அக அழகு இருக்கு பாருங்க, அதுதான் எப்பொழுதும் பிரகாசிக்கும். அதான் பாரதி அழகா சொன்னான், உள்ளத்திலே உண்மையொளி உண்டாகி வாக்கினிலே ஒளி உண்டாகும். உள்ள உண்மையை பேசினா வாக்கில் ஜெயிச்சிருவேன். உள்ள அழகா இருக்குது, உண்மை இருக்குன்னா முகமும் அழகா இருக்கும். அதனால் அப்பேற்பட்ட மஞ்சுளம் போன்ற அழகை உடைய முருகப்பெருமானே, உன்னுடைய அந்த திரு அழகை வணங்குகிறேன், உன்னுடைய திருவடியை வணங்குகிறேன், உன்னை நமஸ்கரிக்கிறேன், அதை ஏற்றுக்கொள்வாயாக. ஓம் மஞ்சுளபதையே நமோ நமஹ. வீரவேல் முருகனுக்கே, ஞானவேல் முருகனுக்கே, சத்ரு சம்ஹாரவேல் முருகனுக்கே, கந்தகோட்ட முருகப்பெருமானுக்கே.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பை கூர்சை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏரியமஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியார் எல்லாம். ஏறுமையிலேறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குந்துருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும். ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே, இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. நன்றி, நமஸ்காரம். கணபதி தாஸ்.